செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற உலக தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளின் தொகுப்புகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்து வந்த அரசியல் சாசனத்தின் 370வது பிரிவு நீக்கப்பட்டதன் 5ஆம் ஆண்டு நிறைவு தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய அரசு செயல்படும் என்று தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை இஸ்ரேலுக்கான இந்திய தூதர் திரு நவோர் கிலோன் சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவதற்கான அவரது பங்களிப்புக்கு டாக்டர் ஜெய்சங்கர் நன்றி தெரிவித்துள்ளார். பணியாளர்கள் காப்பீட்டு ஈட்டுறுதி நிறுவனத்தில் கோரிக்கை மற்றும் புகார்களை அனுப்புவதற்கான எளிய வழிமுறைகளை மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. பணியாளர்கள் காப்பீட்டு ஈட்டுறுதி நிறுவனத்தில் கோரிக்கை மற்றும் புகார்களை அனுப்புவதற்கான எளிய வழிமுறைகளை மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. உமாங் செயலி மூலமாகவும் 1800111256 என்ற இலவச தொலைபேசி எண் வாயிலாகவும் குறைகளை பதிவு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 167 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு நாட்டின் 30 சர்வதேச விமான நிலையங்கள் மற்றும் 6 முக்கிய துறைமுகங்களில் மின்னணு விசா வழங்கப்படுவதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். அனைத்து பருவநிலைகளுக்கும் ஏற்ப 1500 புதிய பயிர் ரகங்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் வெளியிடப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. விளையாட்டுத் துறையில் நேர்மையை உறுதிப்படுத்தும் வகையிலும் ஊக்கமருந்துக்கு எதிரான செயல்பாடுகளை வலுப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் மத்திய அரசால் நடத்தப்படும் ஆன்டி டோப்பிங் ஸ்லோகன் போட்டிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஆர்வமுடையோர் தங்களது ஸ்லோகன் படைப்புகளை வரும் 31ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்று மைகவ் இணையதளத்தில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. உலக தாய்ப்பால் வார விழாவையொட்டி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்து தென்காசி மாவட்ட மருத்துவர் அருள்ஜோதி எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
உலக தாய்ப்பால் வாரம் ஆகஸ்ட் 1 முதல் 7 வரை கொண்டாடப்படுகிறது. குழந்தை ஆரோக்கியம் மற்றும் உயிர் வாழ்வை உறுதி செய்வதற்கான மிகச் சிறந்த வழிகளில் தாய்ப்பால் கொடுப்பது ஒன்று என்று உலக சுகாதார அமைப்பு கூறுகிறது. குழந்தை பிறந்த முதல் ஒரு மணி நேரத்துக்குள் தாய்ப்பால் கட்டாயம் கொடுக்க வேண்டும். சீம்பால் குழந்தைக்கு முதல் தடுப்பு மருந்தாகும். சீம்பாலில் உள்ள வெள்ளை அணுக்கள் வயிற்றுப்போக்கு, மஞ்சள் காமாலை போன்ற நோய் தொற்றுகளை தடுக்கிறது. முதல் 6 மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே கொடுப்பதன் மூலம் குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்து மற்றும் புத்தி கூர்மையும் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் மார்பக புற்றுநோய் மற்றும் சினை புற்றுநோயை குறைக்கும்.
தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் தாய்க்கும் குழந்தைக்கும் நல்ல ஆரோக்கியமான உறவை மேம்படுத்தும்.
இதுகுறித்து அங்கன்வாடி பணியாளர் திருமதி கல்யாணி தெரிவிக்கையில்,
சுகாதாரத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பாக இந்த உலக தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தற்போது இருக்கிற சூழ்நிலையில் தாய்ப்பால் என்பது அனைத்து குழந்தைகளுக்கும் முழுமையாக கிடைப்பதில்லை. தாய்ப்பால் கொடுக்கறத பத்தி மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு இல்லாததுதான் இதற்கு முக்கிய காரணம். அந்த விழிப்புணர்வை நம்ம மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது, அதுக்காகத்தான் சுகாதாரத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த வளர்ச்சி பணிகள் திட்டம் மூலமாக இந்த விழிப்புணர்வை மக்களுக்கு அங்கன்வாடி பணியாளர்கள் மூலமாகவும் சுகாதார பணியாளர்கள் மூலமாகவும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தாய் தாய்ப்பால் கொடுக்கறதுனால மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். மேலும் அடுத்த குழந்தை பெறுவதற்கு போதிய இடைவெளி கிடைக்கும் மற்றும் சினைப்பை புற்றுநோய் இது எல்லாம் வராம தடுக்கலாம். அதே மாதிரி சேய்க்கு கொடுப்பதனால குழந்தையோட இறப்பையும் நம்ம தடுக்கலாம். மேலும் நிமோனியாவிலிருந்து தாய்ப்பால் காப்பாற்றும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். தாய்ப்பால் எப்பொழுதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குழந்தை எப்பெல்லாம் பசிக்குதோ எப்பெல்லாம் அழுகுதோ அப்பெல்லாம் நம்ம குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். இரவிலையும் கண்டிப்பா தாய்ப்பால் கொடுக்கணும். ஏன்னா இரவுல தாய்ப்பால் கொடுப்பதனால குழந்தைக்கு தாழ் சர்க்கரை அளவு குறையாமலும் நம்ம தடுக்க முடியும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு மட்டுமல்லாமல் கர்ப்பிணிகளுக்கும் இப்பொழுதே தாய்ப்பால் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. கர்ப்பிணியா இருக்கும் போதே தாய்ப்பால் கொடுப்பதனால என்னென்ன நன்மைன்னு இப்பவே படிப்படியா அவங்களுக்கு எடுத்து சொல்லப்படுகிறது. இப்பவே நம்ம எடுத்து சொன்னாதான் அவங்க குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுனுடைய முக்கியத்துவத்தை அவங்க உணர்ந்து உடனடியா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பாங்க. தாய்ப்பால் நம்ம பிறந்தது முதல் 2 வயது வரைக்கும் கண்டிப்பா தாய்ப்பால் கொடுக்கணும். 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். தண்ணீர் கூட கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அந்த தாய்ப்பால்லே தண்ணி சத்து எல்லாமே அடங்கியிருக்கு. அதனால 6 மாதத்திற்கு தாய்ப்பால் மட்டுமே போதுமானது.
நீலகிரி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கடந்த 2 வார காலமாக பரவலாக மழை பெய்து வந்தது. இதனால் பல்வேறு இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டும் மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் விழுந்தும் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டது. வனத்துறையினர், மின் வாரியத்தினர், வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு பாதிப்புகளை சீரமைத்தனர். ஆண்டுதோறும் ஜூன் மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை 4 மாத காலத்தில் தென்மேற்கு பருவமழை சராசரியாக 84.24 சென்டிமீட்டர் பதிவாகும். ஜூன் ஜூலை மாதங்களில் 45 சென்டிமீட்டர் மழை பெய்ய வேண்டும். ஆனால் நடப்பாண்டில் ஜூன் ஜூலை ஆகிய 2 மாதங்களிலேயே 97.22 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தென்மேற்கு பருவமழை முடிய இன்னும் 2 மாதங்கள் உள்ள நிலையில் வரும் நாட்களில் மேலும் மழைப்பொழிவு அதிகரித்து கூடுதல் மழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அரக்கோணத்திலிருந்து 32 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை உதகைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நீலகிரி மாவட்ட தீயணைப்புத் துறையினரும் தயார் நிலையில் உள்ளனர். இந்நிலையில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு உதகை சுற்றுவட்டார பகுதிகளில் நிலச்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். தற்பொழுது நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து வகை உபகரணங்களுடன் 500 பேரை கொண்ட 42 குழுக்கள் தயார் நிலையில் உள்ளது. மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் தொடர்பு கொள்ள 1077 என்ற கட்டணமில்லா அவசர உதவி எண்ணை தொடர்பு கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இரவு நேரங்களிலும் பேரிடர்களை கண்காணிக்கும் பணியில் அனைத்து துறையினரும் ஈடுபட்டு வருகின்றனர். கூடலூர் அருகே முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட விரிசலின் காரணமாக அங்கிருந்தவர்கள் வேறு இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அருகாமையில் உள்ள வீடுகளிலும் விரிசல் ஏற்பட்டதால் அவர்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முகாம்களில் தங்கியுள்ளவர்களுக்கு தேவையான நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் முகாம்களில் தங்க விரும்பும் பொதுமக்களுக்கு தேவையான ஏற்பாடுகளும் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு அபாயம் உள்ள இடங்களை ஆய்வு செய்ய இந்திய புவியியல் துறையை சேர்ந்த வல்லுநர் குழு வருகை தர உள்ளனர். அந்த குழு மாவட்ட நிர்வாகத்தால் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களை ஆய்வு செய்து அங்கு மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கை குறித்து அறிக்கை அளிக்க உள்ளது.
செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் உலக தாய்ப்பால் வார தினம் குறித்து தரும் தகவல்கள்.
1992ஆம் ஆண்டு முதல் உலகம் முழுவதும் தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தாய்ப்பால் தொடர்பான பிரச்சனைகளை நடவடிக்கை எடுக்கவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உலக அளவில் 170 நாடுகளிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுவதின் நோக்கம் உலக அளவில் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் எனவும், தாய்மார்கள் மற்றும் தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு ஆதரவும் வழங்க சுகாதார பயிற்சியாளர்களுக்கு கல்வி மற்றும் தாய்ப்பால் அளிக்கும் நிலைகள் பற்றி பயிற்சி அளித்தல், தாய்ப்பாலின் பாதுகாப்பு மற்றும் ஊக்குவிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்த, பாலூட்டும் தாய்மார்களை ஆதரிக்க உரிய நடவடிக்கைகள் அளித்தல், தாய்ப்பாலை மேம்படுத்தவும் ஊக்குவிக்கவும் பாதுகாக்கவும் சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை அளித்தல். சமீப காலமாக பொது இடங்களில் தாய்மார்கள் தாய்ப்பால் ஊட்டுவதை ஊக்குவிக்கும் வகையில் பிரத்யேகமாக தாய்ப்பால் ஊட்டும் அறை தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் தாய்ப்பால் பெற முடியாத குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் தாய்ப்பால் வங்கி செயல்படுகிறது. இங்கு தாய்ப்பாலை தானமாகவும் பெறலாம். தாய்ப்பாலில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் குழந்தைகள் வளர தேவையான ஊட்டச்சத்துக்கள் தாய்ப்பாலில் நிறைந்துள்ளது. இதில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜன்கள் தனித்துவமாக தன்மை கொண்டுள்ளது. தாய்ப்பாலில் வயிற்று மற்றும் குடல் ஜீர்ணிக்க எளியதாக இருக்கும். தாய்ப்பாலில் தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கவும் குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அளிக்கவும் ஆன்டிபயாட்டிக் கொண்டுள்ளன. குழந்தை வளர்ச்சிக்கு வேண்டிய கொழுப்பு, சர்க்கரை, நீர், புரதம் போன்றவை கொண்டுள்ளது. குழந்தை பிறந்து 6 மாதங்கள் ஆகும் வரை தண்ணீர் கூட தேவையில்லை, பால் மட்டுமே போதுமானது. குழந்தைக்கு திட உணவு பழகினாலும் 2 வருடம் வரை இணை உணவாக தாய்ப்பால் கொடுக்கலாம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.